வெள்ளிக்கிழமை தினமான இன்று என் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அழகு தேரில் வந்திடுவாள் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாள் வேப்பிலைக்காரி. அழகு தேரில் வந்திடுவாள் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாள் வேப்பிலைக்காரி. குழப்பமெல்லாம் தெளிய வைக்கும் குஞ்சரி, குழப்பமெல்லாம் தெளிய வைக்கும் குஞ்சரி, நம் குலம் தழைக்க வழிவகுக்கும் சங்கரி, நம் குலம் தழைக்க வழிவகுக்கும் சங்கரி, சிவசங்கரி. அழகு தேரில் வந்திடுவாள் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாள் வேப்பிலைக்காரி. அழகு தேரில் வந்திடுவாள் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாள் வேப்பிலைக்காரி. பழமும் பாலும் படைத்திடுவோம் தேவி உனக்கு, நாங்கள் பரவசமாய் வாழ அருள் சிந்து எமக்கு. பழமும் பாலும் படைத்திடுவோம் தேவி உனக்கு, நாங்கள் பரவசமாய் வாழ அருள் சிந்து எமக்கு. மழலை செல்வம் தந்து எம்முள் மகிழ்ச்சியை பெருக்கு, மழலை செல்வம் தந்து எம்முள் மகிழ்ச்சியை பெருக்கு. மாங்கல்யம் காக்கும் முன்னால் வருவோம் யாம் உயர்ந்த நிலைக்கு, மாங்கல்யம் காக்கும் முன்னால் வருவோம் யாம் உயர்ந்த நிலைக்கு. அழகு தேரில் வந்திடுவாள் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாள் வேப்பிலைக்காரி. அழகு தேரில் வந்திடுவாள் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாள் வேப்பிலைக்காரி. சுழலுக்குள்ளே உழன்று துவள்வோர்களை மீட்டு, சுழலுக்குள்ளே உழன்று துவண்டோர்களை மீட்டு, கழல்தனிலே நிழல் வழங்கி நிம்மதி கூட்டு, நீ கழல்தனிலே நிழல் வழங்கி நிம்மதி கூட்டு. முழங்குதம்மா உலகமெல்லாம் உன் புகழ் பாட்டு, முழங்குதம்மா உலகமெங்கும் உன் புகழ் பாட்டு. நல்ல பழக்கத்தை எம்முள் பதித்து அருட்கரம் நீட்டு. நல்ல பழக்கத்தை எம்முள் பதித்து அருட்கரம் நீட்டு. நல்ல பழக்கத்தை எம்முள் பதித்து அருட்கரம் நீட்டு. அழகு தேரில் வந்திடுவாய் வேப்பிலைக்காரி, அந்த ஆனந்தத்தை தந்திடுவாய் வேப்பிலைக்காரி. அழகு தேரில் வந்திடுவாய் வேப்பிலைக்காரி, எமக்கு ஆனந்தத்தை தந்திடுவாய் வேப்பிலைக்காரி. குழல் இசைக்கும் மாதவன் சகோதரியே, எமக்கு குங்குமத்தை தீட்டிடும் தயாபரியே. குழல் இசைக்கும் மாதவன் சகோதரியே, எமக்கு குங்குமத்தை தீட்டிடும் தயாபரியே. இழந்தவற்றை திரும்ப தரும் ஈஸ்வரியே, இழந்தவற்றை திரும்ப தரும் ஈஸ்வரியே, எங்கள் இதயங்களை இயக்கிடும் மகேஸ்வரியே. எங்கள் இதயங்களை இயக்கிடும் மகேஸ்வரியே, எங்கள் இதயங்களை இயக்கிடும் மகேஸ்வரியே. அழகு தேரில் வந்திடுவாய் வேப்பிலைக்காரி, ஆனந்தத்தை தந்திடுவாய் வேப்பிலைக்காரி. குழப்பமெல்லாம் தெளிய வைக்கும் குஞ்சரி, குழப்பமெல்லாம் தெளிய வைக்கும் குஞ்சரி, எங்கள் குலம் தழைக்க வழிவகுக்கும் சங்கரி. எங்கள் குலம் தழைக்க வழிவகுக்கும் சங்கரி. அழகு தேரில் வந்திடுவாய் வேப்பிலைக்காரி, வந்து ஆனந்தத்தை தந்திடுவாய் வேப்பிலைக்காரி. நன்றி, வணக்கம்.